மறைக்கப்பட்ட வரலாறுகள் அப்படிங்கிற பேர்ல நம்ம பல கோயிலு தேடி போறோம். அப்படி நம்ம தேடும் போதெல்லாம் நமக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த கோவில் கிடைக்குது. அதுக்கு ஒரு மகத்தான வரலாறும் இருக்குது. அப்படி ஒரு வரலாறு சிறப்பு மிக்க ஒரு கோவில தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கோவில் பொள்ளாச்சியிலிருந்து சரியாக ஒரு 10 கிலோமீட்டர்ல நல்லாம்பள்ளி அப்படிங்கிற கிராமத்துல முன்னாடியே கந்தகிரிமலை அப்படின்னு ஒரு மலை கோயில் இருக்கு. இந்த கோவிலினுடைய சிறப்பம்சம் என்னன்னா, இந்த கோவிலில் மட்டும்தான் சைவம் மற்றும் வைணவம் இரண்டு ஸ்தலங்களும் இருக்கு. இத பத்தி நம்ம அங்க இருக்க மக்கள் கிட்ட விசாரிக்கும் போது, இங்க இருக்கிற விஷ்ணு பெருமானுடைய திருத்தலம் பல நூறு ஆண்டுகளா மன்னர் காலத்திலிருந்து இருக்கிறதாகவும், அங்கு இருக்கிற சிவஸ்தலம் சுமார் 58 ஆண்டுகளுக்கு முன்பு தவத்திரு சிவலிங்க அடிகளார் அப்படிங்கிற சித்தர் இந்த சிவலிங்கத்தோட பொள்ளாச்சியிலிருந்து தெற்கு திசையில் பெரியபோது என்ற ஊரிலிருந்து இந்த சிவலிங்கத்தோட வந்து வழிபாடு நடத்தி வந்ததாகவும் சொல்றாங்க.
மன்னர் காலத்திலேயே கட்டின கோயிலுங்க, பெருமாள் கோயிலுங்க.
சரி.
அது இடிஞ்சு போய் சிவலிங்க சாமி, அந்த கர்ப்பகிரி சிவலிங்க சாமி கட்டினாருங்க.
சரி.
அப்புறம் ரெண்டாவது இப்போ பண்ணையார் வந்து இந்த முன்மண்டபம் வசூல் பண்ணி எல்லாம் கட்டினாங்க. சிவன் கோயில் வந்து 58 வருஷம் ஆச்சுங்க.
சரிங்க.
சிவலிங்க சாமி வந்து அது கர்ப்பகிரி கோயில் கட்டினார். இப்போ இதுவும் கோயில் அவர் சிவலிங்க சாமி கட்டினார்.
சரிங்க.
அவர் மகனுங்க நான்.
சரி, சரி, சரி.
அவர் மகனுங்க நான். இப்போ வந்து வழிமுறை அவர் இருக்க வரைக்கும் எல்லாம் அன்னதானம் போட்டு எல்லாம் பிரமாதமாக செஞ்சுட்டு இருந்தார். ரெண்டு செஞ்சார், எல்லாமே பண்ணிட்டு இருந்தார். பசனை கிசனை வச்சு தமிழ் சித்திரக்கனி வந்து எல்லாம் இந்த தைப்பூசத்துக்கு வரையிலுக்கெல்லாம் நல்ல முறையாக எல்லாம் முறையாக நல்லது கெட்டது எல்லாம் சொல்லி ஆயுக்குமானார். ரெண்டாவது சமாதி மேவத்தாளில் வச்சுருக்கிறோம். சமாதி கேட்ட நட்சத்திரம் ஆடி மாதம் கேட்ட நட்சத்திரத்தன்னைக்கு குருபூசை. அது 9வது ஒரு குருபூசை முடிஞ்சுது. இப்போ வந்து அது நான் அவர் விட்டு போட்டு போன வேறு அவர் மகன் நான் பார்த்துக்கணும், கோபால் பார்த்துக்கணுங்க.
சரி.
இப்போ வந்து எல்லாம் போயிட்டு வந்து எல்லாம் பார்த்துக்கிறாங்க. எல்லாம் நல்லா ஆண்டவன் தரிசனம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
சரி.
எல்லாம் நடந்துட்டு இருக்குங்க.
சரி, சரி.
இதுதானுங்க அதுக்குள்ளது.
சரி.
இது கட்டி 58 வருஷம் ஆச்சுங்க.
சரி, நன்றி, நன்றி.
அவர் கடந்த 2015ஆம் ஆண்டு சமாதியானார் என்றும் சொல்றாங்க.
பொதுவா சைவம் வைணவம் அப்படின்னு இருக்கும்போது நம்ம எப்படி இந்த கோயில்ல பூஜை அப்படிங்கறது யோசிக்க வேண்டியது இருக்கு. ஏனென்றால் சைவத்துக்கு வேற மாதிரி பூஜையா இருக்கும், வைணவத்துக்கு வேற மாதிரி பூஜையா இருக்கும். ஆனால் இங்கே மக்கள் சைவம் வைணவம் என்ற எந்தவித பாகுபாடும் இல்லாமல் வழிபாடு நடத்தி வருகிறார்கள். நமக்கு இன்னைக்கு அப்பன் முருகன் அருளால இந்த சைவ வைணவ கந்தகிரி மலையை தெரியப்படுத்தி அங்கு இருக்க தெய்வங்களை வணங்குவதற்கு அருள் புரிஞ்சிட்டாரு. நீங்களும் இந்த திருத்தலத்துக்கு ஒரு தடவை போய் பாருங்க. இது மட்டுமில்லாம கூடுதல் தகவலா இந்த மலைக்கு பின்புறமா மேற்கு திசையில் இந்த திருத்தலத்தை உருவாகிய தவத்திரு சிவலிங்க சித்தர் அவர்களுடைய ஜீவ சமாதி இருக்கு. இந்த சமாதி அவ்வளவு அமைதியாகவும் மனிதர்களுக்கு தெளிவு கொடுப்பதாகவும் சிறப்பு வாய்ந்ததா இருக்கு. முடிஞ்சா ஒரு தடவை போய் பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.